தவெக கட்சி கொடியில் இத்தனை குறியீடுகளா? திமுகவை பின்பற்றும் Vijay. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியை சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் அறிமுகம் செய்து வைத்தார் Vijay. Vijay கட்சியின் கொடியில் மேலும் கீழும் அடர் சிவப்பு நிறமும் நடுவில் மஞ்சள் நிறமும் உள்ளன. மஞ்சள் நிறத்தின் மத்தியில் வாகை மலர் நட்சத்திரங்கள் உள்ளன. வாகை மலரின் இரு பக்கமும் கால்களை தூக்கியபடி இரண்டு போர் யானைகள் பிளிறியபடி உள்ளன. பொதுவாக பழங்காலத்தில் தமிழ் மன்னர்கள் போருக்கு சென்று வெற்றி சூடிய பிறகு அணிவதுதான் வாகை மலராகும். Vijay கட்சியின் கொடி எப்படி உள்ளது, அதில் இருக்கும் சின்னங்கள் எதை கூறுகிறது என்று பார்க்கலாம். அதேபோல் தவெக கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள சிவப்பு என்பது அரசியல் ரீதியில் புரட்சிக்கான நிறமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உலகம் முழுக்க கம்யூனிச சித்தாந்தத்தை குறிக்கும் நிறமாகவும் சிவப்பு நிறம் பார்க்கப்படுகிறது. சிவப்பு நிறம் பொதுவாக ஆற்றல் வலிமையை குறிக்கிறது. அதே போல மஞ்சள் நிறம் என்பது நம்பிக்கை நிறமாக பார்க்கப்படுகிறது. மகிழ்ச்சி வெற்றியை குறிக்கும் நிறமாகவும் மஞ்சள் நிறம் திகழ்கிறது. மேலும் வாகை மலர் என்பது பலதரப்பட்ட கலை, கலாச்சாரம் மற்றும் சமூகத்தில் முக்கியத்துவம் பெறும் ஒரு தனி சிறப்பு கொண்ட பெயராகும். தமிழில் வாகை என்ற சொல்லுடன் வெற்றி என்று பொருள்படும். இந்த மலரால் செய்யப்பட்ட மாலையை அணிந்ததால் இந்த மரம் வாகை என்று அழைக்கப்படுகிறது. இது குறிப்பாக வெற்றியின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஆம், வாகை மலர் தமிழர்களின் பாரம்பரியத்தில் சங்ககால மன்னர்கள் போர்களில் வெற்றியின் அடையாளமாக கருதினார்கள். குறிப்பாக தவெக கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள வாகை மலரை சுற்றி 28 நட்சத்திரங்கள் அமைந்துள்ளது. அதில் 23 நட்சத்திரங்கள் பச்சை நிறத்திலும் கீழே உள்ள 5 நட்சத்திரங்கள் நீல நிறத்திலும் உள்ளது. அது என்ன சொல்ல வருகிறது என நெட்டிசன்கள் கூறுகிறார்கள் என்றால், நீல நிறம் என்றாலே இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் விதமாக ஊக்குவிப்பதாக கூறப்படுகிறது. இதனால் இருக்கும் பிரச்சனைகளை தவெக தீர்வு காண்பது போல உள்ளது. பச்சை நிறம் என்றாலே அது செழிப்பை குறிக்கிறது என கூறுகிறார்கள். அதாவது கொடியில் அமைந்துள்ள 23 நட்சத்திரங்களும் வரும் காலத்தில் தமிழ்நாட்டில் செழிப்பாக இருக்கும் என்பதை குறிக்கலாம் என கூறி வருகிறார்கள். அதாவது மொத்தமாக இந்த நட்சத்திரம் என்ன சொல்ல வருகிறது என்றால், கீழே உள்ள சில அடிப்படை பிரச்சனைகளை சரி செய்தால் தமிழ்நாடு செழிப்பாக இருக்கும் என்பதை குறிக்கும் வகையில் அந்த வட்ட வடிவில் நட்சத்திரம் இருப்பதாக கூறுகிறார்கள். மேலும் முக்கியமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியில் நடுவில் 2 போர் யானைகள் இருக்கிறது. அந்த காலத்தில் போர் என்றால் யானைகளை கொண்டு சென்று போர் செய்து வெல்வார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விலங்குகளில் மிகவும் பலமான விலங்குகளில் ஒன்றுதான் யானை. எனவே யானை ஒரு வெற்றியின் முக்கிய குறியீடு என்பதால் Vijay தனது தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியில் வைத்திருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் திமுகவை பின்பற்றும் வகையிலும் சிகப்பு, கருப்பு, மஞ்சள், சித்தாந்தம், திராவிடம், சமூக நீதி, சமத்துவம் உள்ளிட்ட முக்கிய கொள்கைகளையும் Vijay பின்பற்றும் வகையில் தவெக கட்சி கொடியை Vijay உருவாக்கியுள்ளார் என்ற விமர்சனங்களும் தற்போது எழுந்து வருகிறது. இருந்தாலும் Vijay திமுகவில் இணைவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.